இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் திருவசனம். உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடம் விட்டு விடுங்கள், ஏனென்றால் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய திருநாளாம் புனித கன்னி மரியா எலிசபெத்தை சந்தித்த நாளிலே நாம் அன்னை மரியிடம் மனமாற ஒப்புக்கொடுத்து ஜெபித்துக் கொள்வோம். அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா? இயேசு கிறிஸ்து நம்மேல் அன்புள்ள ஆண்டவர், நம்மை என்றுமே மறவாத தேவன். எனவே சந்தோஷமாய்தான் இருக்க வேண்டும். சந்தோஷமாக இருக்கும் நிலையை உங்கள் இயல்பாகவே நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். உடன் இருப்பவர்களையும் பிள்ளையையும் கணவனையும் மனைவியையும் உற்றார் உறவினர்களையும் கூட உங்களால் முடிந்தவரை மகிழ்ச்சியாய் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, அன்னை மரியாவின் வணக்க மாதமான மே மாதத்தின் இறுதி நாளிலே என்று இருக்கிறோம், அப்படித்தானே? அன்னை மரியிடம் உங்கள் குடும்பங்களை ஒப்புக்கொடுத்து ஜெபமாலை செய்யுங்கள். இன்று புனித கன்னி மரியா எலிசபெத்தை சந்தித்த நாளாம். அன்னை மரியாள் மலைநாட்டிற்கு சென்று மலைக்காடுகளை ஏறி சென்று எலிசபெத் அம்மாளை சந்தித்து உதவத்தானே ஓடோடி சென்றார். அதே போல நீங்களும் அன்னை மரியிடம் உங்கள் குடும்பத்தை ஒப்பு கொடுத்து மனமாற மண்டியிட்டு ஜெபிக்கும் போது ஓடி வருவாள் தாய், உங்கள் தேவைகளை சந்திக்க, உங்களை தேற்ற, உங்களை ஆசிர்வதிக்க. செய்வீர்களா நண்பர்களே? தாழ்மையாக நின்ற மரியாவை கடைக்கண் நோக்கிய ஆண்டவர் பார்த்ததால் அவர் தலைமுறைகள் அனைத்திற்கும் தாயாக உயர்த்தப்பட்டார் அல்லவா? இன்று வரை பேருடையாள் என்று நம் அனைவராலும் போற்றப்படுகிறாள் நம் அன்னை. அன்னையின் ஆன்மா எப்போதுமே ஆண்டவரை ஏற்றி போற்றிக்கொண்டே இருந்ததாம். அதே போல நம் உள்ளமும் எப்போதும் ஆண்டவரை துதித்து கொண்டே இருக்க வேண்டும். உங்களை மீட்ட கடவுளை நினைத்து மகிழ்ந்து கொண்டே இருக்க வேண்டுமாம். செய்வீர்களா? சரி, இன்றைய வசனம்தான் என்ன? உங்கள் கவலைகளை எல்லாம் அவரிடம் விட்டுவிடுங்கள், ஏனென்றால் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார் என்கிறது வசனம். உங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் விசாரிக்கிற தேவன்தான் நம் அன்பான இயேசு. அதனால் ஒரு நாளும் நீங்கள் எந்த கவலையையும் சுமக்க வேண்டிய அவசியமே இல்லை நண்பர்களே. அதை ஆண்டவர் அனுமதிக்கவே மாட்டார். நீங்கள் கவலையாய் துக்கமுகமாய் கண்ணீருடன் இருப்பதை அவர் விரும்பவே மாட்டார். ஆனால் நிச்சயம் அனைவரின் வாழ்க்கையிலும் பிரச்சனை வரும், பாடுகள் வரும், நோய் வரும்.
ஆனால் இயேசு என்ன செய்ய கூறுகிறார்? எது வந்தாலும் அதை என் சந்நிதிக்கு எடுத்துக்கொண்டு வா என் மகளே, என் மகனே. ஏன் தனியாக போராடுகிறாய்? என்னை மறந்து விட்டாயா? என்னிடம் வரமாட்டாயா? உன் கஷ்டங்களை சொல்லி கேட்க மாட்டாயா என்று இன்று அழைக்கிறார். ஜெபத்திலே எனக்கு தெரியப்படுத்து, உனக்காக நான் இருக்கிறேன். எந்த ஒரு பாரத்தையும் என் பிள்ளைகள் சுமக்க நான் விடவே மாட்டேன். அவற்றை நான் என்மேல் வாங்கிக் கொள்வேன். அதன் பின்பு நீ அமைதியாக இளைப்பாறலாம். இதை நாம் செய்கிறோமா நண்பர்களே? எந்த அளவு விசுவாசத்தோடு அவர் சமூகத்திற்கு சென்று விசுவாசத்தோடு ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கின்றோம், நம் கவலைகளை அறிக்கையிடுகின்றோம்? சிந்தித்து பாருங்கள். இயேசுவே, எனக்கு இது ரொம்ப பாரமாய் இருக்குதப்பா, எனக்கு இதிலிருந்து விடுதலை தாருமப்பா என்று மன்றாடுகிறோமா? அப்படி நாம் செய்யும் போது உங்கள் கவலைகளையெல்லாம் இயேசு வாங்கிக் கொள்வார். உங்கள் உள்ளம் இலகுவாக மாறிவிடும். சமாதானம் அந்த நொடியே பிறக்கும், வழி கிடைக்கும். உனக்கென ஒரு அன்பான தேவன் தாயாய், தந்தையாய், ஒரு மூத்த சகோதரனாய், அன்பான நண்பனாய் அனைத்தையும் வாங்கிக் கொள்ள, நன்மையாய் அவற்றை மாற்ற இருக்கிறார். விசுவசிப்பீர்களா? செபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் கவலைகளை விசாரிக்கிறவரே, எங்களிடமிருந்து அனைத்தையும், அனைத்து பாரங்களையும் கவலைகளையும் வாங்கிக் கொள்கிற நல்ல தேவனே, விடுதலை தரும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்கள் பாரங்களையெல்லாம் நீக்கி போட்டு ஆசிர்வாதமுள்ள அமைதியான வாழ்க்கையை எங்களுக்கு தரும்படியாய் மன்றாடுகிறோம். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.